ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சிம்பிளாக அதே நேரம் டேஸ்ட்டாக காரசாரமாக இருக்கக்கூடிய ஒரு கத்திரிக்காய் வறுவல் தாங்க. இது சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் இது எல்லாத்துக்கூடயும் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். செய்முறையுமே ரொம்ப ரொம்ப ஈஸி தான். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கத்திரிக்காயை பூச்சியெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நீல வாக்கில் இது போல் கொஞ்சம் குண்டு குண்டாக நறுக்கிக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக நறுக்குனீங்கன்னா கரைஞ்சி போயிடும். இப்போ அடுப்பில் ஒரு க மண் பாத்திரம் தான் நான் வச்சுருக்கேன். அதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எது இருக்கோ சேர்த்துக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இந்த ஃப்ளேவர் எல்லாமே ஒன்று சேரும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட ஒரு பத்து பூண்டு பல், நல்லா அந்த பூண்டு பல்லை எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே பெரிய வெங்காயமாக ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போது வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கி கலர் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை சேர்த்துட்டு கத்திரிக்காயை நல்லா எண்ணெயிலே நம்ம வதக்கி விட்டுருவோம். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுட்டு இந்த கத்திரிக்காயை வதக்கி விட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் சேர்த்துருக்குறேன். ஏன்னா கத்திரிக்காய் வெந்ததுக்கப்புறம் சுருங்கி கம்மியாயிடும். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைன்னு பார்த்துட்டு நீங்கள் கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டேன். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை வச்சிடலாம். நடுவில் ஒரு டைம் எடுத்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து எல்லா கத்திரிக்காயும் எண்ணெயில் வதக்க முடியும். அதனால் அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எல்லா பக்கமும் இது போல் கலந்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான மசாலாத்தூள் நம்ம சேர்த்துடலாம். காரத்துக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா கடைசியாக நம்ம மிளகுத்தூள் வர சேர்க்க போகிறோம். அதனால் இந்த காரம் கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த கத்திரிக்காய் வறுவலுக்கு இந்த மல்லித்தூள் நல்ல சுவை கொடுக்கும். இப்போ காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி போட்டு இந்த கத்திரிக்காயை வதக்கிக்கிறலாம். இது போல் கொஞ்சம் பொறுமையாக செய்யும்போது தான் இந்த கத்திரிக்காய் நல்லா வெந்தும் இருக்கும், நமக்கு அந்த சுவையுமே நல்லா கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த மசாலா உப்பெல்லாம் நல்லா பரட்டிட்டேன். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை மூடி போட்டு வச்சுட்டு நம்ம பார்க்கலாம்.
இப்போது மூடி வச்சு இந்த கத்திரிக்காய் மசாலா இது எல்லாமே எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ கத்திரிக்காய் அரை வேக்காடாக வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நமக்கு வேகணும். அதனால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம வேக வச்சுக்கலாம். நம்ம ஒவ்வொரு மசாலா மசாலாவாக சேர்த்து வதக்கும் போது கத்திரிக்காய் கரையாமல் இருக்கிறதுக்காக தான் பெரிய பெரிய துண்டுகளை உங்களை நறுக்க சொன்னேன். பார்த்தீங்களா, நமக்கு கத்திரிக்காய் நல்லா பீஸ் பீஸாக இருக்குது. அதே நேரம் இந்த மசாலா எல்லாமே அந்த கத்திரிக்காயில் நல்லா ஒட்டி வெந்திருக்கு. அப்போ தான் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு சிம்லேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம இதை எடுத்து பார்க்கலாம். இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. ஆனால் அதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இதுக்கு மேலே நம்ம மூடி போட்டு வைக்க வேணாம். அப்படியே ஓப்பன்லேயே வச்சு லைட்டாக கலந்து விடுங்க. இந்த தண்ணி மட்டும் நல்லா சுண்டி வரட்டும். கத்திரிக்காய் உடையாத அளவுக்கு லைட்டாக பிரட்டி விடுங்க. இப்போ பாருங்கள், கத்திரிக்காயில் தண்ணியெல்லாம் நல்லா வத்திடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் கட்டாயம் சேர்த்துக்கோங்க. இந்த மிளகுத்தூள் நமக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்குங்க. காரத்துக்கு கம்மியாக தான் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். அதனால் மிளகுத்தூள் சேர்க்கும்போது ரொம்ப காரமும் இருக்காது, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா பிரட்டி விட்டுடலாம். மண் சட்டி அடுப்பு நல்லா சூடாக இருக்கும். அதனால் நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை. பாருங்கள், இது போல் நல்லா உடையாத அளவுக்கு இது போல் கலந்து விடுங்க. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, அருமையாக இருக்கும். உண்மையிலே ஒரு சிக்கனில் பெப்பர் கிரேவிலாம் செஞ்சால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்குங்க. பொதுவாகவே கத்திரிக்காய் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், இன்னுமே சூப்பராக இருக்கும். பாருங்கள், நம்ம கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது. அதே நேரம் உடையாமல் முழுசு முழுசாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி தான் இருக்கணுங்க. இதுதான் கரெக்டான பக்குவம். அவ்வளோதாங்க, கத்திரிக்காய் வறுவல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மேலே ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையை போட்டுட்டு மறுபடியும் பரட்டி விட்டுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த சூட்டுலேயே கொஞ்சம் நேரம் இருந்ததுக்கப்புறம் எடுத்து நம்ம பரிமாறிக்கலாம். நம்ம சேனலில் பிரியாணி கத்திரிக்காய், அப்புறம் கத்திரிக்காய் போட்ட காரக்குழம்பு, சாம்பார், இந்த மாதிரி நிறைய கத்திரிக்காய் ரெசிபியுமே நம்ம சேனலில் இருக்குது. சாம்பார் ரசத்துக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி கூட்டு பொரியல் ரெசிபியுமே நம்ம சேனலில் இருக்குங்க. ப்ளேலிஸ்ட்டில் தனியாக கூட்டு பொரியல் ரெசிபிஸ்ன்னு கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, சிம்பிளாக அதே நேரம் டேஸ்ட்டான கத்திரிக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். இது சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் கூடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரி இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கான ஹைப்பே மறக்காமல் கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.